இப்போ நம்ம இதில் இயல் 3ல் இருக்கக்கூடிய திருக்குறள் பார்ப்போம். திருக்குறள் வந்து மொத்தம் 1330 குறட்பாக்கள் இருக்குது. 133 அதிகாரங்கள் இருக்குது. அறம், பொருள், இன்பம் 3 பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அறம் துப்பாலில் வந்து 38, பொருட்பாலில் 70, இன்பத்துப்பாலில் வந்து 25 அதிகாரங்களை கொண்டது. இதன் ஆசிரியர் திருவள்ளுவர். உலக பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது நம் திருக்குறள். சரி, உலக மொழிகள் பலவற்றிலும் பல மொழிகளில் மொழிக்கு பெயர்க்கப்பட்ட ஒரே நூல் வந்து நம் திருக்குறள் தான். இப்போ திருக்குறளில் கல்விங்கிற அதிகாரத்தில் இருக்கக்கூடிய பாடல்கள் பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் 5 பாடல்களுக்குரிய பொருளை மட்டும் பார்ப்போம். அடுத்த வீடியோவில் 5 பாடல்களுக்குரிய பொருளை பார்ப்போம். கல்வி. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்க கசடர, கற்க படிக்க, கசடர கசடு அற குற்றமில்லாமல் கற்க வேண்டும். கற்பவை கற்றபின், நீங்க படிச்சது எல்லாமே கற்பவை, எதெல்லாம் கத்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கற்ற பின் நிற்க அதற்கு தக, என்ன படிச்சீங்களோ கற்ற பின் நிற்க, நிற்கனா நடக்க வேண்டும், அதற்கு தக அதுல கொடுத்திருக்கிற மாதிரி அந்த வழியில நடக்கணும். கற்க வேண்டியவற்றை பிழையில்லாமல் கற்க வேண்டும். கற்ற பின் அந்த கற்ற வழியில நடக்க வேண்டும். என்ன கற்றுக்கிட்டீங்களோ அந்த வழியில நீங்க நடக்கணும். இப்போ பொய் சொல்லக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது அப்படின்னு நீங்க கற்றுக்கிறீங்க. எந்த பாடங்களை கற்றுக்கிட்டாலும், எந்த நூல்களை கற்றுக்கிட்டாலும், படிப்புன்னு மட்டும் இல்லை, வேற என்ன இதை செய்ய கற்றுக்கிறீங்களோ, ஒரு கைத்தொழிலே கற்றுக்கிட்டாலும் நீங்கள் வந்து என்ன செய்யணும், அதை வந்து பிழை இல்லாமல் கற்றுக்க வேண்டும். அதை கற்றுக்கிட்டோடனே அது வழியில நடக்கணும். அப்படின்னா இப்போ கைத்தொழில வழியில எப்படி நடக்கணும் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லை, அந்த செய்யக்கூடிய வேலையை நீங்கள் வந்து நல்ல இதாக செஞ்சு தரணும். அதாவது வேலை செய்கிறது வந்து எதுக்காண்டி செய்யக்கூடாது, பணத்துக்காண்டி வேலை செய்யாமல் நீங்கள் வந்து அந்த வேலையை வந்து உங்கள் மனதார திருப்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அந்த இதில் வந்து நீங்கள் மேலே வருவீங்க அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகம். அடுத்து பாருங்க, எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு. எண் என்ப, என்னன்னா நம்ம கணிதம். கணிதம். ஏனை எழுத்தென்ப, எழுத்துங்கிறது வந்து நம்மளோட தமிழ் எழுத்து, தமிழ் மொழி, மொழியை குறிக்கிறதா எழுத்து. எண்ணுங்கிறது கணிதம், எழுத்துங்கிறது மொழி. இவ்விரண்டும் கண்ணென்ப நம்ம கண்களை போன்றவை. எல்லா மக்களுக்கும் ஒருத்தருக்கு ஒன்றுமே தெரியலைனாலும் ஒன்றுமே படிக்கலைனாலும் அவங்க என்னது அந்த மொழியை தமிழ் ஒரு அவங்களுக்குரிய தாய்மொழியையும் கணிதத்தையும் படிச்சிருந்தாலே போதும், அவங்க என்ன செய்ய முடியும், இந்த உலகத்தில் வாழ முடியும். கண்கள் போன்றது அவங்க எல்லாத்துக்கும். அதுவுமே தெரியாமல் இருந்தால் தான் கண் இல்லாதது போன்றது. கண் இல்லைன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோமோ அதே மாதிரி எண்ணும் எழுத்தும் தெரியலைன்னா நம்ம கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு. தொட்டனைத்து ஊறும் அதாவது தோண்டும் அளவிற்கேற்ப அந்த மணற்கேணி இருக்கு. மணற்கேணினா மண்ணில் வந்து ஊத்துன்னு சொல்லுவாங்க. அந்த ஊத்துல வந்து தோண்ட தோண்ட என்ன செய்யும், தண்ணி வரும். இப்போ கிணறே இருக்குன்னா இறைக்க இறைக்கிறதான் கிணறு ஊறும். அதே மாதிரி தான் தோண்டும் அளவுக்கு ஏற்ப தான் மணற்கேணியில தண்ணி இருக்கும். மாந்தருக்கு, மாந்தர்னா நம்மளை போன்ற மக்களுக்கு, கற்றனைத்து ஊறும் அறிவு. அது அதாவது மக்களுக்கு வந்து அறிவு வளரும். எப்போ வளரும்? கத்துக்கிறதுக்கு ஏற்ப தான் வளரும். கற்றுக்கொள்ளும் அளவிற்கேற்ப கற்க கற்க தான் அறிவு வளரும். இப்போ ஒன்று படித்து முடிச்சிட்டோன்னு அதோட விட்டுட்டீங்கன்னா வந்து அது வந்து உங்களுக்கு வந்து என்ன செய்யாது, அறிவு, அது அறிவு வளராது. அதாவது அதுக்கே அது அந்த அளவுக்கு தான் நீங்கள் என்ன படிச்சீங்களோ அதோட ஸ்டாப் ஆயிரும். அப்படி இல்லாமல் நீங்கள் கற்றுக்க கற்றுக்க தான் உங்களோட அறிவு வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படி தோண்ட தோண்ட தான் மணற்கேணியில் நீர் ஊறுமோ அதுபோல் கற்க கற்க தான் அறிவு வளரும். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. இங்கே பாருங்க, கேடில் விழுச்செல்வம் கல்வி. விழுச்செல்வம்னா சிறந்த செல்வம், அழிவில்லாத செல்வம். ஒருவருக்கு என்னது? மாடல்ல மற்றையவை. மாடுன்னா செல்வம், அதாவது மாடுன்னா செல்வம். கேடில் விழுச்செல்வம் கல்வி, கல்வி செல்வமே ஒருவருக்கு சிறந்த செல்வம். கேடில்லாத அதாவது அழிவில்லாத, கேடில் அப்படின்னா அழிவில்லாத செல்வம் ஒருவருக்கு கல்வி செல்வமே. மாடல்ல மற்ற செல்வங்கள் எல்லாம் அதை தவிர ஒருவருக்கு வேறு செல்வம் எதுவும் இல்லை. மற்ற செல்வங்கள் எல்லாம் அழியக்கூடியவை. அழிவில்லாத சிறந்த செல்வம் கல்விதான். அதை தவிர பிற செல்வங்கள் எதுவுமே என்னது சிறந்த செல்வம். மற்ற செல்வங்கள் எல்லாம் செல்வங்கள் தான், ஆனால் அது சிறந்த செல்வங்கள் அல்ல. அதை விட சிறந்த செல்வம் வேறு எதுவுமே இல்லை. கல்வி செல்வம் ஒன்று தான் ஒருவருக்கு சிறந்த செல்வம். அடுத்து பாருங்க, தெரிந்து செயல்வகை. இதுல ஒரு இதை வந்து நம்ம பார்க்கலாம். அடுத்து மிச்சத்தை அடுத்த வீடியோல பார்க்கலாம். செய்தக்க அல்ல செய்ய கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்தக்க அல்ல செய்ய கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும்.
செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்யத்தக்க செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். அதாவது செய்தக்க அல்ல செய்ய கெடும். அதாவது செய்தக்க அல்ல செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் செய்ய கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். இங்க பாருங்க, இதுல பாதியா பிரிச்சுக்கணும். இந்த இடத்துல என்ன செய்யணும்னா இங்க வரைக்கும் பிரிச்சுக்கோங்க. செய்தக்க அல்ல செய்ய, அதாவது செய்யத்தகாத செயல்களை செய்வதாலும் கெடும். செய்தக்க செய்யாமை, செய்யத்தகுந்த செயல்களை செய்யாமல் விடுவதாலும் கெடும். இப்படி புரிஞ்சுக்கணும். செய்தக்க அல்ல செய்ய கெடும், செய்தக்க செய்யாமை யானும் கெடும். செய்யத்தக்க அல்ல செய்ய, செய்யக்கூடாத செயல்களை செய்வதாலும், செய்தக்க செய்யாமை, செய்யக்கூடிய செயல்களை செய்யாமல் விடுவதாலும் கெடும். கெடும்னா என்னது? தீமை உண்டாகும். நம்மளுக்கு தீமை எப்படி உண்டாகும்? செய்யத்தகாத செயல்களை செய்யறதுனாலும் செய்யக்கூடிய செயல்களை செய்யாமல் விடுவதாலும் தீமை உண்டாகும். ஓகேவா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மிச்சம் உள்ள ஐந்தையும். நன்றி.